Hi everyone. உளவு இயந்திரம் கவிழ்ந்து வெள்ளத்திலே மூழ்கி 7 மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் மாணவர்கள் கல்வி கற்ற மதர்சாவின் அதிபர் உட்பட நால்வர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இராணுவத்தினர் உளவு இயந்திரத்திலே மாணவர்களை அனுப்ப வேண்டாம் என கூறிய நிலையிலும் மாணவர்களை அனுப்பிய நிலையிலே இந்த சோகமான சம்பவம் பதிவாகியுள்ளது. உளவு இயந்திரத்திற்கு பணம் வழங்கப்பட்ட நிலையில் 11 மாணவர்கள் உளவு இயந்திரத்திலே ஏற்றப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளனர். ஏனைய உளவு இயந்திரங்களிலே 5 பேரை மாத்திரம் ஏற்றிச் சென்ற நிலையில் இந்த உளவு இயந்திரத்திலே 11 பேரை ஏற்றிச் சென்ற நிலையிலே இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கடந்த 26ஆம் திகதி இலங்கையின் சோகமான ஒரு தினமாக பதிவாகியுள்ளது. கிழக்கிலங்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ள அனர்த்தத்திலே மதரசா மாணவர்கள் சிக்கி 8 பேர் காணாமல் சென்ற நிலையில் இதுவரைக்கும் ஒருவரை மீட்க முடியாத நிலையே காணப்படுகின்றது. மூன்றாவது நாளாகவும் மீட்பு பணிகள் தொடரும் நிலையில் 7 பேர் ஜனாசாவாக மீட்கப்பட்டுள்ளனர். இதிலே 5 மதரசா மாணவர்களும் உளவு இயந்திரத்தின் உதவியாளர் ஓட்டுநர் என 7 பேரின் ஜனாசாக்களே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் ஒரு மதரசா மாணவன் இதுவரைக்கும் மீட்கப்படவில்லை. 3 நாட்களாக தேடும் பணி தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. நிந்தவூரில் அமைந்துள்ள ஹாஷிபுல் உலூம் என்ற அரபு மதரசாவிலே கல்வி கற்ற சம்மாந்துறை பிரதேசத்தை சேர்ந்த மாணவர்களே இவ்வாறு இந்த அனர்த்தத்தில் சிக்கியிருந்தனர். இந்த நிலையில் மதரசா தரப்பு நேற்று தமது விளக்கத்தினை வழங்கியிருந்தது. என்றாலும் இன்று மதரசாவின் அதிபர், மதரசாவின் ஆசிரியர் ஒருவர், உளவு இயந்திரத்தின் உதவியாளர்கள் இருவர் என 4 பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பஸ் இல்லாத நிலையிலே உளவு இயந்திரத்திலே இந்த மாணவர்கள் ஏற்றி அனுப்பப்பட்டுள்ளனர். உளவு இயந்திரத்திற்கு பணம் வழங்கப்பட்ட நிலையிலே உளவு இயந்திரத்தில் இந்த மாணவர்கள் அனுப்பப்பட்டுள்ளனர். என்றாலும் இராணுவத்தினர் இவ்வாறு உளவு இயந்திரத்திலே மாணவர்களை அனுப்ப வேண்டாம் என கூறிய நிலையிலும் இவ்வாறு மாணவர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தற்பொழுது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதே போன்று காப்பாற்றப்பட்ட மாணவர்களில் ஒரு மாணவன் குறிப்பிடும் பொழுது ஏனைய உளவு இயந்திரங்களில் 5 பேர் மாத்திரமே பயணித்துள்ளனர். என்றாலும் இந்த உளவு இயந்திரத்தில் மொத்தமாக 11 மாணவர்களை ஏற்றி உளவு இயந்திரத்தின் ஓட்டுநர், உளவு இயந்திரத்தின் உதவியாளர் என 13 பேர் பயணித்துள்ளனர். அதிலும் உளவு இயந்திரம் பயணிக்கும் பொழுது உளவு இயந்திரத்தின் சக்கரத்தில் பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் உளவு இயந்திரத்தின் உதவியாளரும் பின்னால் மாணவர்களுடன் பயணித்ததாக கூறப்படுகின்றது.
இந்த நிலையிலே இந்த கோர விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த கோர விபத்திலே 8 பேர் காணாமல் சென்ற நிலையிலே 5 மாணவர்கள் உட்பட 7 பேர் உயிரிழந்திருந்தனர். இன்று வரைக்கும் ஒரு மாணவனை மீட்க முடியாத நிலையே அந்த பிரதேசத்திலே நிலவுகின்றது. காரைதீவு mavadipalli பிரதேசமே வெள்ளக்காடாக காணப்படும் நிலையிலும் முதலைகளின் நடமாட்டம் காணப்படும் நிலையிலுமே இந்த மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. எனவே எஞ்சியுள்ள ஒரு மாணவனும் மீட்கப்பட வேண்டும். அதே போன்று இந்த உயிரிழந்த அனைவருக்காகவும் அனைவரும் பிரார்த்தியுங்கள். அதே போன்று இந்த மாணவர்களின் குடும்பங்களுக்கும் ஆறுதல் கிடைக்கட்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.